வெஜ் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு.
ம்.
என்னம்மா சா குழம்பு வேணுமா? ஊற்றிக்குமா. என்னங்கய்யா என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு?
இன்னைக்கு காலையில் உப்புமா, அதுக்கு ஒரு புளிக்குழம்பு மாதிரி, அப்படியே ஒரு சீடி, அப்படியே வெஜிடபிள் பிரியாணி.
சரி சரி. ஆ சரி.
மதியம் ஒரு மோர் வெங்காயம், ஒரு இது சட்னி.
ம் ம் அப்படியா? சிறப்பாக இருக்க போகுது இன்றைக்கி. எல்லோரும் சிறப்பாக சாப்பிட போகிறாங்க உங்கள் புண்ணியத்தில். பட்டையை கலப்புங்க, சந்தோஷம். என்னம்மா சாப்பிட்றீங்களா? ஏமே பூஜைக்கு டைம் ஆச்சுமா. என்னம்மா சித்ரா எந்திரிக்காமல் காலையிலேருந்து உக்காந்துருக்க?
ஆமா ஆமா, நான் காலையில இருந்து இதே வேலையா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஏ, என்னைய பாத்தியாக்கு நீ இந்த வேலையா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ அப்புறம் சாப்பிடல நீ?
நாலாவது வாட்டி பூசாரி பூசாரி என்ன உப்புமாவை பிடிக்காது பிடிக்காது நாலாவது வாட்டி சாப்பிட்டு
ஆ ஆ அட பாவிகளா, ஏமே உப்புமாவுக்கே நாலா வாட்டினா பிரியாணிக்கெல்லாம் என்னம்மா செய்வ?
எப்படி இருக்கு?
ஆ அட பாவிகளா. ஏம்மா நீ சாப்பிடலையா? இன்ன வரைக்கும் என்னம்மா செஞ்ச? ஆ நீங்கள் சாப்பிடலையா? என் மாமா உப்புமா வர வாங்கிக்கவா? சாப்பாடு வேணுமா? கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா? சாப்பாடு கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
ஆ
ரைஸ்.
No thanks.
ஆ டேய், ஏன் அவனுக்கு அடிக்கிற? நீ சாப்பிட்டியா? இல்லை நீ மட்டும் சாப்பிட்டு வந்துட்ட. என்னடா இப்போ தானே வேணாம்ட.
ஏப்பா அவனுக்கு வகை இல்லையா?
ஏன் அங்கே ஒரு பேச்சு பேசுகிறீங்க, இங்கே ஒரு பேச்சு பேசுகிறீங்க, அவரை கணக்காகவே ஆரம்பிச்சிட்டிங்க எல்லாம் சேர்ந்து.
பாவத்தை. ம்
ம் இந்த எங்கள் பூசாரில் வெளுத்து கட்டிட்டார் போல், எந்திரிக்க முடியல போல். ஆ ஆ ஆ ஆ இப்படி இலையோட வச்சுருந்தும் கூட முன்னாடி போய் சொல்கிறியே.
சாப்பிடவே இல்லை, விரதம் பண்ணே.
ஆ
போதும்டா. ரெண்டு தான் உப்புமா சூப்பரா இருக்கு.
ம்
உப்புமா அருமை. சமையல் பண்ண சமையல்காரருக்கு ஒரு தங்கத்திலே காப்பிடிச்சு போடணும்.
ம் ஆ ம்
அருமையான சாப்பாடு உண்மையிலே. ம், அன்னைக்கு கும்பாபிஷேகம் அவர் தான் பண்ணார், நல்லா இருந்துச்சு. உப்புமாவில் அவ்வளோ எனக்கு பிடிக்காது, நல்லா சாப்பிட்டேன் உப்புமா.
போன வட்டமும் உப்புமா ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோ
ஆமாம், சமையல்காரர் வேணும்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுக்குறோம், கூப்பிட்டுக்குங்க. நல்ல அருமையான சமையல்.
ஆமாம் ஆமாம்.
போதும்டா சாமி, போதும்டா செல்வி. புளிக்குழம்பா அருமையாக இருக்கு.
இப்போ பார்த்தா பாவம் மாதிரியா தெரியுது. இது வளைச்சி கட்டுறதுன்றுவாங்களே, அதே இந்த வளவா? ஏம்மா சாப்பிடுமா இப்போயாச்சும் ஒன்னே அரை மணி நேரம் கழிச்சு யோசிச்சு பார்த்து.